ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த IPLல சிஎஸ்கேவுடைய பர்ஃபார்மன்ஸை பார்த்துட்டு ரொம்பவே நொந்து போயிட்டாங்க சிஎஸ்கே மேனேஜ்மெண்ட். இதனால் அடுத்த வருடம் நடக்க இருக்கின்ற மினி ஏலத்தில் நம்ம கைவசம் அதிகமான பணத்தை வைத்துக்கொண்டு சில முக்கியமான அதிரடியாக விளையாடக்கூடிய வீரர்களை வாங்க வேண்டும் அப்படின்னு தற்போது சிஎஸ்கே மேனேஜ்மெண்ட் முடிவு பண்ணியிருக்காங்க. இதனால் அஸ்வின் அவர்கள் உட்பட 5 நட்சத்திர வீரர்களை அணியில இருந்து தற்போது விடுவிக்க போகிறாங்க. அந்த 5 வீரர்களுக்கு இனிமேல் IPLல மீதம் இருக்கக்கூடிய போட்டிகளில் வாய்ப்பு கிடையாது அப்படிங்கிறத அவங்க தற்போது தெளிவாக சொல்லிட்டாங்க. அது பற்றின முழுமையான விவரத்தை இந்த வீடியோவில் பார்ப்போம். 2025ஆம் ஆண்டுக்கான IPL தொடர் தற்போது நடந்து கொண்டிருக்கு. இந்த தொடரில் பார்த்தீங்கன்னா தற்போது சிஎஸ்கே அணி 11 போட்டிகளில் விளையாடி 9 தோல்வி 2 வெற்றிகளோடு தற்போது புள்ளிப்பட்டியலில் கடைசி இடத்துல இருக்காங்க. IPL வரலாற்றில் சிஎஸ்கே அணிக்கு ஒரு மிக மோசமான சீசனாக இது வந்து அமைந்திருக்கு. இந்த நிலைமையில் ஏலத்தில் எடுக்கப்பட்ட பல முக்கியமான வீரர்கள் சரியான பர்ஃபார்மன்ஸை கொடுக்கல. ஆனால் இளம் வீரர்கள் பல பேர் நல்ல பர்ஃபார்மன்ஸை கொடுப்பதனால தற்போது பிளேயிங் லெவலில் அதிரடியான மாற்றங்கள் செஞ்சு இளம் வீரர்களை வைத்து தற்போது சிஎஸ்கே விளையாடி கொண்டிருக்காங்க. இந்த நிலைமையில் பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே மேனேஜ்மெண்ட் 5 முக்கியமான வீரர்களை அடுத்த வருடத்திற்கான IPLக்கு முன்பாக மினி ஏலத்தில் ரிலீஸ் பண்ணுவதற்கு தற்போது தயாராகிட்டாங்க. அந்த 5 வீரர்கள் யார் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதலாவதாக தற்போது டெவான் கான்வே அவர்கள் இருக்காங்க. இவங்க நியூசிலாந்து அணிக்காக துவக்க ஆட்டக்காரராக களமிறங்குவாங்க. இவங்க சிஎஸ்கே அணிக்காக 2023ஆம் ஆண்டு கோப்பை வெல்வதற்கு முக்கிய காரணமாக இருந்தாங்க. ஆனால் கடந்த சீசனில் இவங்க இடம்பெறவில்லை. இந்த சீசனில் இவங்க கொடுத்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்தவில்லை. சர்வதேச போட்டிகள்லையும் இவங்க இன்ஜுரியில் இருந்து மீண்டு வந்ததுக்கப்புறம் அவங்களுடைய ஃபார்ம் சொல்லிக்கொள்ளக்கூடிய அளவில் இல்லை. இதனால் இவங்களை தற்போது அடுத்த மினி ஏலத்தில் விட போகிறாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா விஜய் சங்கர். இவங்க கடந்த சீசனில் எல்லாம் குஜராத் அணிக்காக மிடில் ஆர்டரில் சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தியிருந்தாங்க. இதனால் இவரை சிஎஸ்கே அணிக்கு ஏலத்தில் எடுத்தால் சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் சிஎஸ்கே அணி சுமார் 1.40 கோடி ரூபாய்க்கு இவரை ஏலத்தில் எடுத்தாங்க. ஆனால் அப்போதும் இவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் சொல்லிக்கொள்ளக்கூடிய அளவில் இல்லை. அதே போல் ஒரு அரை சதத்தை இவங்க விளாசி இருந்தாலுமே அந்த போட்டியிலும் சிஎஸ்கே அணி தோல்வியை தான் தழுவுச்சு. இதனால் இவங்களை தற்போது மினி ஏலத்தில் தற்போது சிஎஸ்கே அணி கலட்டி விட போகிறாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ராகுல் திரிபாதி. இவங்களும் பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே அணிக்காக தற்போது இந்த மெகா ஏலத்தில் எடுக்கப்பட்ட ஒரு வீரர். சுமார் 3 கோடியே 40 லட்சம் ரூபாய்க்கு இவங்களை சிஎஸ்கே ஏலத்தில் எடுத்தாங்க. தொடர்ந்து பல வாய்ப்புகள் கொடுத்த போதிலும் இவங்க அதை சரியாக பயன்படுத்தி கொள்ளவே இல்லை. ரன்கள் அடிப்பதற்கும் ரொம்பவே சிரமப்பட்டாங்க. எனவே இவங்களை கண்டிப்பாக அடுத்த மினி ஏலத்திற்கு முன்பாக இவங்களை பார்த்தீங்கன்னா தற்போது சிஎஸ்கே அணி ரிலீஸ் பண்ண போகிறாங்க. அடுத்ததாக தீபக் ஹூடா. எல்எஸ்ஜி அணிக்காக விளையாடி கொண்டிருந்த இவரை பார்த்தீங்கன்னா சுமார் 1 கோடி 70 லட்சம் ரூபாய்க்கு சிஎஸ்கே அணி ஏலத்தில் எடுத்தாங்க. ராகுல் திரிபாதி போலவே இவருக்கும் ஏகப்பட்ட வாய்ப்புகளை கொடுத்தாங்க. இவங்க விளையாடிய 5 போட்டிகளில் மொத்தமே 31 ரன்களை மட்டுமே எடுத்திருந்தாங்க. இவங்க அணியில் எந்த விதத்திலையும் பயனளிக்கவில்லை. இவங்களை தற்போது சிஎஸ்கே அணி ஏலத்தில் ரிலீஸ் பண்ண போகிறாங்க. அடுத்ததாக ரவிச்சந்திரன் அஸ்வின். கிட்டத்தட்ட 9 வருடங்களுக்கு பிறகு இவங்க பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே அணியில் வந்து இணைந்தாங்க. அதுவும் சுமார் 9.5 கோடி ரூபாய்க்கு அதிகமாக இவங்களை விலை கொடுத்து சிஎஸ்கே அணி ஏலத்தில் எடுத்த போதிலும் இவங்க தன்னுடைய சொந்த மைதானமான சேப்பாக்கம் மைதானத்திலே விக்கெட்டை எடுப்பதற்கு ரொம்பவே திணறாங்க. இதனால் தற்போது இவங்களை அதிக விலை கொடுத்து எடுத்தது மிகப்பெரிய தவறு அப்படிங்கிறத மேனேஜ்மெண்ட் உணர்ந்திருக்காங்க. இதனால் அடுத்த சீசனில் இவங்களை பார்த்தீங்கன்னா தற்போது மினி ஏலத்தில் சிஎஸ்கே அணி ரிலீஸ் பண்ண போகிறாங்க. இப்படி முக்கியமான 5 வீரர்களை ரிலீஸ் பண்ணிவிட்டு அதிகமான கோடிகளை கையிருப்பு வைத்துக்கொண்டு மினி ஏலத்துக்கு போய் சில முக்கியமான அதிரடியான வீரர்களை வாங்க வேண்டும் அப்படின்னு தற்போது சிஎஸ்கே அணி ஒரு பிளானோட போயிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.